இன்று ஹொசூர் நகரத்துக்கு, ஹொசூர் பகுதிக்கு, ஏன் இந்த மண்டலத்துக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையான ஒரு நாள். மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் முன்னேற்பாடில் இன்று ஒரே நாளில் தொண்ணூற்றி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் இந்த மண்டலத்திலும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலும் வந்து குவிந்திருக்கின்றன. இன்று அசன் சர்க்கிட் சார்ந்த பலர் இங்கே வேலை புரியும் பலர் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு மேலும் ஒரு இனிமையான செய்தி என்னென்றால், உங்களைப் போலவே தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூணு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார் நமது திராவிட நாயகன் அவர்கள். இது மட்டுமல்லாமல் இன்று மாலையில் டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் என்ற உலக புகழ்பெற்ற அந்த நிறுவனத்தின் புதிய ஃபவுண்டேஷன் ஸ்டோன் லேயிங் ஒரு செரமனியும் இருக்கு. இப்பொழுதுதான் சமீபத்தில் தான் ஐரோப்பிய மாநில ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று பதினைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடுகளை பெற்று தந்து பதினேழாயிரம் பேருக்கு மேல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தந்துவிட்டு மூன்று நாட்களுக்கு முன்புதான் இங்கே வந்து இறங்கினார் நமது மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். மூன்றே நாட்களில் அவர் செட் செய்த அந்த ரெக்கார்டை அவரே உடைத்து துக்குநூறாக்கி இன்னும் ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரே ஒரு விடயத்தை, முக்கியமான ஒரு விடயத்தை மட்டும் நான் தெரிவித்து விடை விடைபெற விரும்புகிறேன். மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் சென்ற நிகழ்ச்சியில் கூட, இந்த ஈவன் இந்த லாஸ்ட் இவெண்ட், மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் சொன்னது, எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு பட்டிருக்கின்றன என்பதை விட அதில் எத்தனை கன்வர்ஷன் ஆயிருக்கு, எத்தனை வந்து அது திட்டங்களாக சென்று மக்களுக்கு வேலைவாய்ப்புகளாக உருவாக உருவாக துவங்கி இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம் என்று திராவிட நாயகன் அவர்கள், நமது முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். இங்கே பலர் சில நேரங்களில் எம்ஓயா போடுறாங்க, ஆனால் எங்கே மாறுது அப்படின்லாம் சில கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க சிலர். ஆனால் இங்கு இன்று இங்கே நாம் நிற்கும் இந்த இடமே GeM two thousand twenty four இதுவரை வரலாறு காணாத மகத்தான ஒரு ஒரு நிகழ்வாக ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாயை குவித்த உலக முதலீட்டாளர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதன் மூலம் வந்த ஒரு ஒரு கையெழுத்திடப்பட்ட ஒரு ஒப்பந்தம் இன்று நினைவாயிருக்கு. Oh, so this is proof that the Honorable Chief Minister is extremely keen not only on M O Us but the jobs that it will create after the M O Us are getting uh, get converted. So conversion rate தான் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் முழுமையான கவனம் செலுத்துகிறார். எழுபத்தி ஏழு சதவீதம் இதுவரை வரலாறில் எந்த மாநிலத்திலும் இந்தியாவில் இருந்ததில்லை. தமிழ்நாடு திராவிட நாயகன் அவர்களின் இந்த தமிழ்நாடு, CM Stalin இராவில் இருக்கும் இந்த தமிழ்நாடு எழுபத்தி ஏழு சதவீதம் கன்வர்ஷன் ரேட்டை தந்திருக்கிறது. இது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொறு பெருமை.
இதை தாண்டி இப்பொழுது யூகேல இது இது ஜிம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட சைனிங். இப்போ யூகேல நாங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் போயிட்டு இதுவரை எனக்கு தெரிந்து எந்த ஒரு பெரிய மு முதலமைச்சர்கள் எல்லாம் ரோல்ஸ் ராய்ஸ்க்கு மேலே ஹெச்கியூக்கு நேராக அவங்க கூப்பிட்டதில்லை. அந்த அளவுக்கு ஹெச்கியூ வரைக்கும் கூப்பிட்டு பேசி அவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் பயணத்தை அவர்கள் பார்க்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அது வெறும் கார் நிறுவனம் இல்லை, பெரிய பிளேன்ஸுக்கெல்லாம் ஏர்பிளேன்ஸுக்கெல்லாம் இன்ஜின் மேனுஃபேக்சரிங் எல்லாம் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே போய் பேசிட்டு வந்தோம். மூன்றே நாளில் இன்னைக்கு ஐஎம்பிஎலோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், ரோல்ஸ் ராய்ஸ்க்கான அடுத்த கட்ட ஒப்பந்தம் இங்கே போடப்பட்டிருக்கிறது என்றால் that is the pace, that is the speed of this honourable Chief Minister Thiru M K Stalin அவர்கள். So all of us all of us as people of Tamil Nadu must celebrate this phenomenal human being. So this, ladies and gentlemen, will be the largest P C B manufacturing unit in India. இந்த யூனிட்டை இங்கே திறந்ததுக்கு அசன் சர்க்கிஸ்க்கும் ஆம்பர் குரூப்புக்கும் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றிகளை நிச்சயம் தெரிவித்துக் கொண்டு, under the Honorable Chief Minister, we are confident that with our hard work and right policies, Tamil Nadu's electronics export will work harder and hit the hundred billion mark very, very soon. நன்றி, வணக்கம்.